Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரை பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் உடனே பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து நான் இந்த சின்ன கப்பளவு அரிசி ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதுலேயே பாதி அளவு வந்து நம்ம பாசிப்பயிறு எடுத்துக்கணும். ஸோ எந்த கப்பால் அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்பில் பாதி அளவு பாசிப்பயிறு எடுத்தால் போதும். ஸோ இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அந்த குக்கரில் நான் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். ஸோ நெய் வந்து நல்லா சூடானதும் பாசிப்பயிரை வந்து நம்ம அதில் போட்டு வறுத்துக்கலாம். ஸோ வறுத்துட்டு பாசிப்பருப்பு வேக வச்சா அது சீக்கிரமும் வெந்துடும், நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம அதை வறுக்கிறோம். ரொம்பவும் நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துடக்கூடாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாகவே வறுத்தா போதும். இது வந்து வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்க அரிசியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பால் நம்ம அரிசி ஆட் பண்ணமோ அந்த கப்பால் ஒரு கப் அளவு பால் ஊற்றிட்டு பாக்கி 3 கப் அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இதே ஒரு 3 விசில் வச்சா சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ இது வெந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் நல்ல மண்டை வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து 2 கப் எடுத்துக்கிறேன். எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் 2 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த மண்டை வெல்லம் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அதை கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. முந்திரியை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி கலர் சேஞ்ச் ஆனதும் கிஸ்மிஸ் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ அந்த அரிசியும் பருப்பும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த நெய்யில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இந்த கடாயில். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அந்த சர்க்கரை பாகையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறி விடுங்க. ஸோ நல்லா கிளறி விட்டால் சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அது மேலேயே நம்ம வறுத்து வச்ச கிஸ்மிஸ் முந்திரியை நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.